Welcome to studio news. ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் பிரச்சனை. எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் கட்சி இருக்குன்ற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து தோணிட்டு இருந்த ஒரு சூழ்நிலையில் இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சி இல்லை அப்படின்றத பார்த்தீங்கன்னா என் வழக்கில் பார்த்தீங்கன்னா உறுதியாயிருக்கு. சூரியமூர்த்தின்றவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட வழக்குகள் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. அதாவது கம்ப்ளைண்ட் லெட்டரும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு எலெக்ஷன் கமிஷனில். பெரிய லெவல் நடவடிக்கை எடுக்கல. 2017 22 வரைக்கும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ இது ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் நடவடிக்கை எடுக்காதனால கோர்ட்டுக்கு போயிட்டார். ஸோ கோர்ட்டுக்கு போனதால வந்து இது 4 வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் தீர்த்து வைக்கணும். ஸோ சூரியமூர்த்தி தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏகப்பட்ட உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இப்போ ஓபிஎஸும் பிரிஞ்சிருக்காரு, ஓபிஎஸ் வழக்கு நடந்துருக்கு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே இரட்டை இலை சின்னம் தரக்கூடாதுன்றது தான் பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தி ஒரு அந்த மனுவிலே இது குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இப்போ என்ன இருக்குன்னா, ஓபிஎஸ் தரப்பு என்ன சொல்லியிருக்காங்க, எங்கிட்ட கேட்காம யாருக்கும் இரட்டை இலை தரக்கூடாது, அதாவது ஓபிஎஸ்ட்டை கேட்கணும், எடப்பாடி பழனிசாமிக்கு தரலாமான்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி ஓபிஎஸ் ஒத்துக்குவார்? ஸோ அதுலேயும் செக்கு. இப்போ ஓபிஎஸோட கை ஓங்கியிருக்குன்றாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கிறத பார்த்தா எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தேகம், அப்போ இவ்வளோ நாள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து கட்சி இல்லையான்ற மாதிரி. அதே மாதிரி இப்போ வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் வந்து ஸ்டேட்டஸ் கூட இருக்குது இப்போ தேர்தல் ஆணையத்திலையும். அது ஆர்டிஐ மூலமாக பார்த்தீங்கன்னா புகழேந்தி எல்லாருக்குமே வெட்டு வெளிச்சம் காமிச்சார். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவில் வந்து நடக்க போது இந்த பொதுக்குழுவிலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படும். ஸோ இந்த கள ஆய்வில் எங்கே போனாலும் அடிதடி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக இருக்கிறது முக்கியமான காரணமே வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்போதும் சரி தன் அதிகாரத்தை வச்சு பார்த்தீங்கன்னா அவங்க நிர்வாகிகளை, அவரோட ஆதரவு நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா நியமிச்சிட்டாரு. ஸோ இது ஒரு விஷயம். கட்சியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குளறுபடிகள், அதாவது கட்சி விதிகளை நிறைய இடத்துல மாற்றிருக்காரு. கட்சி விதிகளை எப்படி மாற்றுவார் எடப்பாடி பழனிசாமி? அந்த அடிப்படை விதி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏத்தாப்புல சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல மாற்றிருக்கிறதா சொல்கிறாங்க ஓபிஎஸ் தரப்பு. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி தன்னை வந்து ஸ்ட்ராங்கு படுத்திக்க பொதுக்குழு வச்சு பார்த்தீங்கன்னா தன்னோட பலத்தை வந்து நிரூபிக்க, பலத்தை வந்து காமிக்கின்ற ஒரு சில ரெண்டு விஷயங்கள் வச்சிருக்காரு. தன்னை மொத்தம் காப்பாற்றிக்க பார்த்தீங்கன்னா நிரந்தர பொதுச்செயலான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்படுறான்னு சொல்லிட்டு அந்த பொதுக்குழு நிறைவேற்ற ஒரு தீர்மானத்தை வந்து எடுத்து வச்சிருக்காரு. 2026 முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானம். அதே மாதிரி தன் பாதுகாப்புக்காண்டி தனக்காண்டி பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்றதுக்காண்டி ஒரு 2000 பேரை களமிறக்கி விட்டுருக்காரு. அது வேலுமணி ஏதாவது பிரச்சனை பண்ணுவார், ஏற்கனவே ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. வேலுமணி முதலமைச்சர் வேட்பாளரும் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பொருளாளரும் சசிகலா பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளரும் பார்த்தீங்கன்னா டெல்லி முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேச்சு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாக போதான்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா வழக்கில் முதல் தடவை ஒரு பின்னடைவு சந்திக்கிறாரு. ஸோ அந்த பின்னடைவுனால பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை கைவிட்டு போச்சுன்னா கண்டிப்பாக வந்து எந்த நிர்வாகியும் இருக்க மாட்டாங்க, அப்படியே ஓபிஎஸ் பக்கம் வர ஆரம்பிச்சிருவாங்க. 2026 இரட்டை இலை சின்னம் இல்லைன்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து யாருமே போட்டியிறது கூட முன் வர மாட்டாங்க, முன்னாள் அமைச்சர்கள் முறைக்கொண்டு. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் சசிகலா கை ஓங்குன்றாங்க. சசிகலா வழக்கும் பார்த்தீங்கன்னா நிலுவையில் தான் இருக்குது. ஸோ இப்படி எல்லாட்டையும் கேட்டு தான் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் முடிவு எடுக்கும் பட்சத்தில் இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உருவாக்கும். ஏன்னா வந்து சாதாரண தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படல. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள், அதாவது எடப்பாடியை பழனிசாமியை அவங்கெல்லாம் சேர்ந்து எடப்பாடியை நியமிப்பாங்க, எடப்பாடி எல்லாம் இவங்களை நியமிப்பார் அப்படி மாதிரி இது நியமனம் பதவி மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ பூதாகரமாயிருக்கு. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ்க்கு இப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த ஜாக்பாட் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து ஓபிஎஸ் பயன்படுத்துவான்ற மாதிரி ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. இதை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க சேலம் இளங்கோ வீட்டிலலாம் ஐடி ரைடு. ஸோ நிறைய ஆவணங்கள், வரி ஏய்ப்பு ஆதாரங்கள்லாம் வந்து கைப்பற்றதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி வேலுமணிக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காண்டி அவர் வீட்லேயும் ஒரு சில ஆவணங்கள் எடுத்ததாக சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு தீவிரமாக இருப்பாங்கல்ல ஆதரவாளர்கள், அதில் பார்த்தீங்கன்னா பாஜக மாவட்ட பொருளாளர் இருக்கா முருகானந்தம் வீட்டில் அவர் வந்து 2021 அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் பாஜக இணைனார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அரசு ஊழியராக இருக்கார். அது நம்மளுக்கு தெரியும். முன்னாள் அமைச்சராக இருக்க வேலுமணி வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார் பார்த்தீங்களா. அந்த இலாக்கா சம்மந்தப்பட்டதில் தான் பார்த்தீங்கன்னா முருகானந்தம் வேலை பார்த்துருக்காரு. ஏகப்பட்ட வளர்ச்சி. முருகானந்தமோட சகோதரர் தான் பார்த்தீங்கன்னா பழனின்றவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு. ஸோ இதில் தான் ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அந்த ஊழல் பார்த்தீங்கன்னா வழக்கு திமுக அரசு வந்தோன்னா கண்டுபிடிக்கிறாங்க. அந்த திமுக கவர்மெண்ட் வந்து தப்பிக்கிறதுக்கு பாஜக நம்ம மோடி ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லிட்டு மோடியில் கட்சியில் இணையறாரு. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா ரைடு விட்டுருக்காங்க, இடி ரைடு விட்டுருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு எதிராக வந்து உழையிட்டாங்கன்னா கண்டிப்பாக வேலுமணி வீட்டுக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. ஸோ இப்படி எல்லா பக்கமும் லாக்கு. இப்போ ஏக்நாத் ஷிண்டே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இருந்தார், இப்போ துணை முதல்வர் ஆறாரு. கிட்டத்தட்ட ஓபிஎஸ் கதை தான். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இருந்தார், துணை முதல்வர் ஆகிட்டார், அமைதியாக இருந்துட்டார். ஆனால் ஏக்நாத் ஷிண்டே பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாச்சும் ஒரு குடைச்சல் கொடுத்தாரு அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே மேலே வந்து பெரிய லெவலில் வந்து இந்த இடியை வச்சு பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பி ஏக்நாத் ஷிண்டே பார்த்தீங்கன்னா சிவசேனாவோட இணையத்துக்கும் வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ கட்சியை உடச்சி தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து பாஜக வர்றதா ஒரு பேச்சு அடிபட்டுச்சு பார்த்தீங்கன்னா, அது திருப்பியும் பார்த்தீங்கன்னா அதிமுக நடக்கும். ஸோ சசிகலா ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா திருப்பி பாஜக வந்து எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாச்சுன்னா அவங்களுக்கு அது பெரிய லெவலில் விருப்பம் இருக்காது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவங்கள தவிர்க்க ஓபிஎஸ் சசிகலாவுக்கு மனம் இருக்காது. ஏன் பார்த்தீங்கன்னா அப்படி தவிர்த்த அதிமுகவில் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அதாவது இப்போ ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கிட்டு வீம்பா வந்து எடப்பாடி இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எப்படி சொல்கிறாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் பண்ணாங்கன்னா அவங்களோட இமேஜ் வந்து டேமேஜ் ஆயிரும் சொல்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க. அதாச்சும் பார்த்தீங்கன்னா கட்சியிலே உள்ளடி வேலை பார்த்து ஒரு டார்ச்சரை கொடுப்பாங்க தவிர்த்து அதிகபட்சமாக அதுவும் கொடுக்க வாய்ப்பு இல்லை. அது அதிகபட்சம் அதுதான் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் அது தவிர்த்து வேறு எதுவும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய நிர்வாகி கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இரட்டை இலை சின்னத்துக்காண்டி தான் எடப்பாடி பழனிசாமி பக்கம் எல்லாருமே இருக்காங்க. இரட்டை இலை சின்னம் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு முடங்கிருச்சு, யாருமே பயன்படுத்தக்கூடாதுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் ஒரு தூசி துரும்பு கூட இருக்காதுன்றாங்க. ஸோ திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மாநாடு நடத்துகிறாரு. மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மாநாடு நடத்துகிறாரு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தனி அணின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. தனி அணின்றப்போ பார்த்தீங்கன்னா அவரால் கும்பல் இவ்வளோதான் கூட்டம் காமிக்க முடியுதுன்னா அவரை அனுசரிச்சுட்டு போகிறது தான் நல்லதுன்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஜெயலலிதா கூட தன்னை எதிர்த்தவங்க பிற்காலத்தில் இணைச்சிக்கிட்டாங்க. இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி இது பண்ணுறது சரியில்லைன்ற மாதிரி இவ தொண்டர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வைத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அணி மாறுறாங்கன்னா கண்டிப்பாக கட்சியும் பார்த்தீங்கன்னா திசை திருப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது அதிமுகவில் இது இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம். அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளவு வரும், திருப்பி இணைவாங்க. ஏதோ ஆனால் வந்து பலம் வந்து குறையாது. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே பலம் குறைஞ்சிருக்கு. விஜய் வேறு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவின் மிகப்பெரிய பின்னடைவாக தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கொடநாடு வழக்கும் பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டால் எடப்பாடியோட விசாரணை நடத்தப்படுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி கட்சி ரீதியான. அதே மாதிரி ஓபிஎஸ்ஸை வந்து டேரெக்டாக அட்டாக் பண்ணி பேசிகிட்டே இருக்காரு. ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நீக்கியாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஓபிஎஸ்ஸை நீக்கிட்டிங்கன்னா உங்கள்கிட்ட தான் இரட்டை இலை சின்னம் இருக்குது, இரட்டை இலை கட்சியே இருக்குன்றப்போ ஓபிஎஸ்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா கலாய் இவ்வளோ பேச தேவையில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஆதரவாளர் இருக்க முன்னாள் அமைச்சருக்கு எங்கே பார்த்தாலும் தென் மாவட்டங்களை பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த வழக்கு முடியலன்றதை எடப்பாடி பழனிசாமி நல்லா புரிஞ்சிருக்காரு. இரட்டை இலை நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உறுதியாளன்றதை அவரோட ஸ்ட்ரென்த்து இல்லாதனால தான் ஓபிஎஸ்ஸை தொடர்ந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களை வச்சு விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு பேச்சு. உதயகுமார் தொடர்ந்து வந்து ஓபிஎஸ்ஸை விமர்சனம் பண்ணுறதால பார்த்திங்கன்னா அவர் கட்சியில் இல்லை, அவரை பற்றி எதுக்கு பேசிட்டுன்ற மாதிரி வந்து தொண்டர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்ன பார்த்தீங்கன்னா வழக்கு நிறைய நிலுவையில் தான் இருக்குது. அது மட்டும் கிடையாது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சி போயிருக்குன்னு உறுதி ஆகவே இல்லை. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாக இணை ஒருங்கிணைப்பாளர் ஸ்டேட்டஸ்குள்ளே தான் இருக்குது. பட் இது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர்ன்ற மாதிரி போட்டிருக்காரு. பட் அந்த பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா உறுதி ஆளன்றது தான் உண்மைன்றாங்க. ஸோ இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்திருச்சுன்றாங்க. எல்லாருமே டிவி சேனலில் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் தான் மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நிரந்தர பொதுச் செயலாளருக்கு தீர்மானம் பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழுவில் தான் போட போகிறதா சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.